மதவெறி பாசிச அரசியலை முறியடித்து நமது நாட்டில் மீண்டும் ஜனநாயகம் தடைத்திட இந்தியா கூட்டணியை ஆதரிப்பது என்று இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் பாஸ்கரன் பேட்டி தென் தமிழ்நாட்டு மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான மதுரை விமான நிலையத்திற்கு விடுதலை போராட்ட வீரர் முத்து ராமலிங்க தேவர் பெயரை சூட்ட வேண்டும் என மத்திய அரசாங்கத்தின் விமான போக்குவரத்து துறையை வலியுறுத்துகிறோம் ஸ்டெர்லைட் ஆலை போராட்டத்தின் போது அப்பாவி மக்கள் மீது காட்டுமிராண்டித்தனமான துப்பாக்கி சூடு நடத்த காரணமான காவல்துறை அதிகாரிகள் மீது மட்டுமல்லாமல் அன்றைய ஆட்சியாளர்கள் மீதும் குறிப்பாக அன்றைய தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மீதும் கொலை வழக்கு பதிந்து நீதியை நிலைநாட்ட வேண்டியது மு ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான இன்றைய தமிழக அரசின் கடமை என யூசிபிஎல் வலியுறுத்துகிறது சமீபத்தில் நடந்து முடிந்த ஜல்லிக்கட்டில் முதல் இரண்டு இடம் பிடித்த வீரர்களுக்கு அரசு வேலை வழங்கி தமிழர்களின் வீர காக்க வேண்டியது தமிழக அரசின் கடமை என இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்துகிறது திருவள்ளுவருக்கு காவி அணிவித்து அவரை சனாதன மாமுனி போல் சித்தரிக்கும் ஆளுநர் ஆர் ரவியின் அடாவடி செயலை எமது கட்சி கண்டிக்கிறது இதன் மூலம் மத நல்லிணக்கம் பேணும் தமிழகத்தில் மத கலவரங்களை உருவாக்கி அமைதியை சீர்குலைக்கும் வேலையை ஆளுநரே செய்வது தரங்கெட்ட கீழ்த்தரமான வெட்கக்கேடான செயலாகும் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் அடியாளை போல் செயல்படும் ஆளுநரின் இத்தகைய இடிய செயல்களை எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் அனைத்து தொகுதிகளிலும் பிஜேபி டெபாசிட் இழப்பதற்கு வழி வகுக்கும் எனவும் நம்புகிறோம் மசூதியை இடித்து ராமர் கோவில் கட்டுவதுதான் இந்தியாவின் இழந்த பெருமையை மீட்டெடுக்கும் என பொய்யுரைத்த மக்களை மதிமயக்கி தவறாக வழி நடத்துகின்றது ஆர் எஸ் எஸ் மோடியின் பாஜக அரசு அதன் தொடர்ச்சியாக கர்நாடக பாஜக எம்பியான அனந்தகுமார் ஹெக்டே என்பவர் நம் நாடு முழுவதும் உள்ள மசூதிகளை இடித்துவிட்டு அங்கு கோவில்களை கட்டுவோம் என பிதற்றுவது அரசியல் சாசன நெறிமுறைகளுக்கு மாறானது இத்தகைய பேச்சுக்கள் இஸ்லாமியர்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் மட்டும் எதிரானது அல்ல பெரும்பான்மை இந்துக்களையும் அச்சுறுத்துவதாகும் மணிப்பூர் கலவரங்களைப் போல நாடு முழுவதும் கலவரங்களை உண்டு பண்ண முயலும் பாரதிய ஜனதா கட்சியினரின் இத்தகைய ஆபத்தான அரசியலில் இருந்து நாட்டை காக்க வேண்டும் எனில் இந்தியா கூட்டணியை ஆதரிக்க வேண்டியது மக்களின் கடமையாகும் அதற்கேற்ற வகையில் இடதுசாரி ஜனநாயக கட்சிகளின் ஒற்றுமையை பலப்படுத்தி நம் தேசம் காக்க இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து போராடும் என்று இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் பாஸ்கரன் தெரிவித்தா பாஸ்கரன் தமிழ்நாடு மாநில செயலாளர் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கள் கடந்த மூன்று நாட்களாக தமிழக விஜயம் அப்படிங்கிற வகை வகையில் மிக பிரபலமாக பேசப்பட்டது தமிழ்நாட்டில் வந்து இரண்டு நாட்கள் அவர் செலவழிச்சது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கோயில் தான் செலவழிச்சிக்காரு ஒரு ப்ரைம் மினிஸ்டர் வந்து ஒரு ஸ்ரீகங்கம் கோயிலுக்கு வந்து கிட்டத்தட்ட பாதி நாளுக்கு மேலாக இந்த கோயிலில் போய் வழிபாடு செய்வது இந்த வழிபாடு செய்வதற்கு யாருமே இல்லாம ஜனங்கள் யாருமே மக்கள் யாருமே அன்னைக்கு வழிபாடு செய்ய முடியாது அப்படிங்கிற அளவுல மக்களுடைய மக்கள் வந்து வழிபடக்கூடிய பூமியை தடுத்து இந்துக்களுக்காக நிக்கக்கூடியவன்னு சொல்லுவாங்க ஆனா இந்துக்களுடைய வழிபாட்டு பூமியை தடுத்து பிரதமர் மட்டுமே அந்த கோயில் வளாகத்துக்குள்ள ஒரு நான்கு மணி நேரம் பயணம் செய்வதும் உள்ள சுற்றி சென்று அவர் மட்டுமே தனியாக கடவுளை வழிபடுவதும் அது அது போக அவ மட்டுமே தனியாக அமர்ந்து இந்த கம்பராமாயண சொொழிவை கேட்பதும் என்பது வந்து எனக்கு ராமனுக்கு அவர் இழைக்கக்கூடிய அநீதியுதான் நாங்கள் பார்க்குறோம் உண்மையாக பார்க்க போனால் அதை தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்குங்க வீடியோக்கள் பார்த்துக்குங்க டிவி சேனலில் எல்லா சேனலே வந்திருக்கும் பார்த்தீங்க ராமேஸ்வரம் கோயிலுக்கு போனாரு ராமேஸ்வரம் கோயில்லையும் அவர் தனியால தான் கோயில்கள் நடந்துகிட்டு இது எந்த காலத்துலுமே எந்த பிரைம் மினிஸ்டரும் வந்து செய்யாத ஒரு விஷயம் இந்த காலத்திலேயே ராமேஸ்வரம் கோயிலுக்கு போய்க்காங்க இந்தியா காந்தி இயக்கம் வந்து தமிழ்நாட்டு மீனாட்சி கோயில் வந்திருக்காங்க ஆனால் எப்பவுமே வந்து மக்களுடைய வழிபடு உரிமை அவங்க தருத்தாகவே இல்லை அப்படினா சில சில நிர்மட நேரங்கள் அதிகபட்சமாக மக்கள் பக்கத்தில் விடாமல் இருப்பாங்க கூடிய முழுக்க முழுக்க கோயிலில் கோயிலுக்கு வந்து பக்தர்கள் வழிபடுவதை தடுப்பது என்பது இதுதான் விஷயம் ஆனால் பிரைம் மினிஸ்டருக்கு என்ன வேலை ரெண்டு நாட்கள் முழுக்க முழுக்க ஒரு இரண்டு நாளே வந்து கோயில்களுக்கு பயணம் செய்வது மட்டுமே போயிருக்கு கோயிலில் போய் கடவுளை வழிபடுது ரெண்டு நாள் வழிபடுவா இன்னைக்கு மூணாவது நாளா இன்னைக்கு வந்து ராமர் கோயில் தேப்ப விழா அப்படின்னு சொல்லிட்டு ராமர் கோயிலே போய் அங்கேயே போய் உட்கார்ந்துட்டு சகல கோயில் வழிபடக்கூடிய வேலையில பண்ணிட்டு இருக்கோம் மினிஸ்டருக்கு இந்த தேசத்தை காக்க வேண்டிய முக்கியமான பல கடமை இருக்கு அந்த கடமையிலிருந்து தவறிவிட்டு ஒரு மதத்தினுடைய பெயரால் நடக்கக்கூடிய விழாக்களில் பங்கெடுத்து வருவதும் ஒரு மதத்தினை மட்டும் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய கோயில்களுக்குள் சென்று வழிபடுவதும் என்பது மற்ற அவமானப்படுத்துவதாக அவமானப்படுத்துவதாகத்தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா இது வந்து மதச்சாபட்டு ஒரு நாடு இந்த நாட்டை வந்து நீ எல்லா இடத்தையும் சொல்லுவாங்க நாங்க மத்த மசூதிகளுக்கு அஜ்மீர் தர்காவுக்கு வந்து நான் ஒரு சால்வையை கொடுத்துட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க அது அல்ல விஷயம் இது நீங்க ஒரு மத பண்டிகைக்காக ஒரு மத கோயில் கும்பாபிஷத்துக்காக ஒரு தேசம் முழுக்க மத்திய அரசாங்கம் விடுமுறை அளிப்பது என்பது வந்து இது வரைக்கும் இல்லாத ஒரு கொடுமையான விஷயம் அது அப்ப இது ஒரு மதத்தை சார்ந்த அரசாங்கமாக ஒரு மதத்துக்காக மட்டுமே மதத்தினுடைய வழிபாடு உரிமையை மட்டுமே மதிக்க வழிபாட்டு உரிமையை மதிக்கணும்னு சொல்ல மாட்டேன் அது தவறு அது மதத்துடைய வழிபாட்டு உரிமையை தடுத்துக்கொண்டு தான் மட்டுமே வழிபாடுவதற்கான இடமாக பண்ணிட்டு இருக்கிறது சரியான ஒரு பொய் மினிஸ்டருக்கான பதவிக்கான அழகு அல்ல அது ஒரு விஷயம் பாராளுமன்ற தேர்தலை பற்றி ஏற்கனவே பழமொழி நாங்கள் என்னுடைய இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் வலியுறுத்தி நாங்கள் சொல்லியிருக்கோம் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி என்பது இந்த சூழலில் வந்து மோடியினுடைய ஆட்சி என்பது ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி நாட்டை செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சி இது வந்து மிக மோசமான கிட்டையை விட மோசமான ஒரு பார்சிஸ்டினுடைய ஆட்சியாக இந்த ஆட்சி நடந்துட்டு இருக்கு இப்ப மோடிக்கு எதிரான ஒரு ஓட்டு கூட கூடாது ஆனால் எங்களுடைய கட்சியை பொறுத்தவரை நாங்கள் வந்து நான் தேர்தல் நிற்கிறோம் தனித்து நிற்போம் அல்லது மற்ற இந்த கட்சியோட சேர்ந்து ரெண்டு சீட்டில் நிற்போம் மூணு சீட்டை நிற்போம் அதெல்லாம் எங்கள் நோக்கமே இல்லை எங்களுடைய நோக்கம் இந்த தேர்தலில் மோடிக்கு எதிரான ஒரு ஓட்டு கூட கூடாது ஒரு ஓட்டு கூட மோடிக்கு பிஜேபிக்கு பிஜேபிக்குதான் ஓட்டு சிதறக்கூடாது என்ற வகையில் நாங்கள் இந்தியா கூட்டணியை தான் வலிமையாக ஆதரிக்கின்றோம் இந்தியா கூட்டணியை ஆதரிக்காத தனித்து நிற்போம் என்று சொல்லக்கூடிய எல்லா கட்சிகளுமே அது வந்து பகுஜன் சமாஜ் கட்சியாக இருந்தாலும் சரி ஆனால் இது எடப்பாடி தலைமையிலான அனைத்திருந்து அண்ணாதுவாட முன்னேற்ற கழகமாக தான் செய்தான் இருந்தாலும் சரி இஸ்லாமிய அமைப்பு எஸ்டிபிஐந்தாலும் செய்தான் வே எந்த அமைப்பாக இருந்தாலும் செய்தான் அந்த அமைப்பு அனைத்துமே மோடியினுடைய அதாவது பிஜேபியினுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய பி டீம் என்று தான் நாங்கள் கணக்கில் வைத்து வைத்துக்கொள்வோம் ஏன்னா எங்களை பொறுத்தளவு வந்து மோடிக்குதான தான ஓட்டுகளை வந்து சிலகடிப்பது என்ற நோக்கமே வந்து மோடியை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற நோக்கம்தான் இப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவு அவருடைய அஇஅதிமுக பொறுத்தளவு எங்களுக்கு வந்து பிஜேபியோட அவருடைய கூட்டணி முடிந்தது என்று எதில் மோசமான ஒரு கதை இது கட்டுக்கதை அவர் பண்ணிட்டு இருக்காரு நிச்சயமாக அவர் வந்து நாளை தேர்தல் முடிந்தப்ப தேர்தலில் ஒரு சீட்டோட கிடைக்கப் போகிறாது நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமிக்கோ அல்லது அவருடைய அவர் மனதுக்குள் வழிபடக்கூடிய மோடியினுடைய பிஜேபிக்கோ ஒரு சீட்டோட தமிழ்நாட்டில் கிடைக்க போவதே கிடையாது நாற்பது இடங்களிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது பிஜேபி கூட்டணி தோற்கடிக்கப்படும் நிச்சயமாக கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்க மறைமுக கூட்டணி உண்டு அந்த கூட்டணி தோற்கடிக்கப்படும் நிச்சயமாக தமிழகத்தை பொறுத்தவரை தேவாட முன்னேற்ற கழக தலைமையிலான திராவிட முன்னேற்றங்களும் காங்கிரஸ் கட்சி இந்த இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும் அதற்காக எந்த விதமான பிரதிபலையை எதிர்பார்க்காமல் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து பாடுபடும் மீண்டும் மீண்டும் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை விஷயத்தை நாங்கள் வலியுறுத்தி சொல்கின்றோம் மோடியை வந்து அவர்கள் வந்து தங்களுடைய பிரதமர் வேட்பாளர் என்று அறிவித்தது போல ராகுல் காந்தியை இந்தியா கூட்டணி அறிவிக்க வேண்டும் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கோம் அதே அதே நிலைப்பாட்டிலிருந்து இன்னைக்கு வைக்க இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி எந்த விதமான மாறுபட்ட நிலையும் எடுக்கவில்லை எங்களை பொறுத்தவரை ராகுல் காந்தி மோடியினுடைய இடத்துல ராகுல் காந்தி அமர்விப்பது தான் எங்களுடைய யூசிபியினுடைய நோக்கமாக இருக்கின்றது அதை நோக்கி தான் நாங்கள் இவங்களுடைய எங்களுடைய தேர்தல் களத்தினுடைய களத்தில் எங்களுடைய வேலைப்பாடு என்பது இருக்கும் எங்களுக்கு சீட்டு வேணும் அதெல்லாம் இப்போ கிடையாது அதெல்லாம் அசம்பி எலெக்ஷனை பார்த்துக்கலாம் அசம்பி எலெக்ஷன் நிலைப்பாடு எங்களுடைய நிலைப்பாடு என்பது வேறு விதமாக நிச்சயமாக வேறு விதமாக தான் இருக்க முடியும் எங்களுக்கு அந்த சமயத்தில் ஏன்னா எங்களை பொறுத்தவரை ஒன்றே ஒன்று தெளிவாக இருக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியும் சிபிஐயோ அல்லது சிபிஎம்ஓ அவங்க வந்து இந்த ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் எங்களுக்கு மிகவும் மன வருத்தமா விஷயம்னா அவங்க வந்து எப்பவுமே ரெண்டு சீட்டு மூணு சீட்டுக்காக ஏதாவது ஒரு கட்சியோடு கூட்டு வைப்பது அசம்பிளி அலெக்சனையும் தான் ரெண்டு எம்எல்ஏ மூணு எம்எல்ஏ வந்து என்னத்த நாட்டில் அவங்க சாதிச்சு முடிச்சு பண்ணாங்க மக்கள் சேவை என்பது எந்த அளவுக்கு செய்ய முடியாது அது கிடையவே கிடையாது அப்ப ஒட்டுமொத்தமான சமூக அமைப்பையே மாற்றி அமைப்பது அதற்கான சிந்தனை என்பது டி ராஜா தலைமையிலான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கோ சீத்தாராம் எச்சு தலைமையிலான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கோ அதவே கிடையாது அதை அந்த அது மாதிரியான விஷயங்களை முறியடிப்பு உண்மையிலேயே கம்யூனிஸ்டுகளுடைய ஆட்சி இந்தியாவுல வரணும் ஏற்பட வேண்டும் இன்னைக்கு வந்து பார்ப்பதுக்கு ஒரு கேள்வி கொடுத்தா தெரியலாம் இன்னும் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி செல்வாக்கி இல்லாமல் ஒரு பர்சன்ட் ரெண்டு ஓட்டு வாங்கிய கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி ஆட்சி உண்டு அதற்கான வழிமுறைகளை பற்றி கம்யூனிஸ்ட்கள் சிந்திக்கவில்லை அதனால்தான் அந்த வழிமுறைகளை பற்றி சிந்திப்பதற்காகவும் மக்களை அதை நோக்கி கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தை நோக்கி ஒரு சமூக அமைப்பே முட்டு மொத்தமாக மாற்றி அமைப்பதை தான் எங்களுடைய நோக்கம் இருக்குது இதுல வந்து இது வந்து உடனடி நோக்கம் பிஜேபி ஆட்சியை அகற்றுவது இன்னைக்கு அது வந்து உடனடி நோக்கம் எங்களுடைய உடனடி நோக்கம் அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்தியா கூட்டணி நம்ம ஆதரிக்கின்றோம் இந்தியா கூட்டணியை பொறுத்தவரை இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில நம்பிக்கை நட்சத்திரமான தேர்தல்களை ராகுல் காந்தி தான் ராகுல் காந்தியை முன்னிறுத்தி இந்த தேர்தலில் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி எங்களுடைய பிரதானமான பிரச்சாரத்தை கொண்டு செல்வோம் ஒன்று இன்னைக்கு நேற்று நடந்த சம்பவங்கள் வைங்க அஸ்ஸாம்ல வந்து ராகுல் காந்தியை நோக்கி அவங்க பிஜேபி தாக்க முயற்சித்த சம்பவங்கள் இது எவ்வளவு வெக்கக்காடான ஒரு சைத்து கொள்ள முடியாத அரசியலும் மாறுபட்ட கருத்துக்களை சொல்ல சொல்லக்கூடியவர்கள் வந்து சைத்துக்கொள்ளவே முடியாது அப்படிங்கிற நிலைப்பாட நோக்கி மற்ற எல்லா தேசம் முழுமையும் தள்ளி கொண்டிருக்கிறது பிஜேபி இது வந்து ஏற்கனவே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதே சீதா எச் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சீதாரம் எச் வந்து ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியினுடைய சேர்மனாக ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் சேர்மனாக இருந்த காலத்தில் வந்து அரசாங்கத்துக்கு தான் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார் வலிமையான போராட்டம் கழுப்புக்கொடி என்று இந்திரா காந்திக்கு எதிரான போராட்டம் மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தினார் அந்த சமயத்துல வந்து இந்திரா காந்தி நேரடியாக களத்துக்கு சென்றார் நேரடியாக சென்று மாணவர்களை சென்று சந்தித்தார் மாணவர்களை சென்று ஜெயநூஸ் சந்தித்து பேசி அவங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைத்தார் அதே போலதான் ஜவஹர்லால் நேரு பலரும் போய் நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்யும்பொழுது ஜவஹர்லால் நேருவைக்கு எதிராக கருப்புக்குடி கொடி ஆர்ப்பாட்டங்களை அன்றைய ஜனசங்கம் நடத்தி இருக்கின்றது அதுபோல் மற்ற கட்சிகளும் நடத்தி இருக்கு இத்தனை கட்சிகள் அவங்களுடைய ஆர்ப்பாட்டங்களை ஜவஹர்லால் நேருக்கு இதாக நடத்திய போது நேரடியாக காப்பாற்ற போய் சந்திக்கக்கூடிய தானியும் துணிச்சலும் ஜவஹர்லால் நேரு இருந்துச்சு அதுதான் அன்றைக்கு இருந்த அரசியல்வாதிகளுடைய பண்பாடு கலாச்சாரம் அதுதான் ஆனா இன்னைக்கு பத்திரிகையாளர்களையும் சந்திக்காத பத்து வருஷமாக பத்திரிகையாளர்களை சந்திக்காத ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து உலகத்தை எங்கேயும் கிடையாது எந்த ஒரு ஆட்சியாளர் வந்து பத்து வருஷமா மீடியாவையும் சந்திக்கலன்னு சொன்னா அது எவ்வளவு தொகுதி சம்பவம் யோசிச்சுப்பாங்க இன்னைக்கு மாறுபட்ட கருத்தை பேசுவாங்க என்பதற்காக ராகுல் காந்தி மீது ஒரு கடுமையான ஒரு கொலை முயற்சி தாக்குதல் நடத்தவும் முயற்சிக்கின்றார்கள் என்றால் இதை இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி வன்மையாக கண்டிக்கின்றது நிச்சயமாக இந்த யாத்திரையில பொறுத்தவரை அவர் மன்னிப்பு தொடங்கிய இந்த யாத்திரை கடைசியாக மும்பையில வந்து முடியாத வரைக்கும் நடக்கக்கூடிய யாத்திரையில வந்து என்னுடைய கட்சி தோழர்களும் வடமாநிலங்களுடைய கட்சி தோழர்களும் எங்களுடைய கட்சி இலச்சினைகளோடு கலந்து கொண்டுள்ளார்கள் தொடர்ந்து மும்பையில நடக்கின்ற கூட்டத்தில் என்னுடைய கட்சி மிக மிகப்பெருமாண்டமா தேசம் முழுவதும் எங்களுடைய கட்சி ஊழியர்கள் திரண்டு ராகுல் காந்திக்கு மும்பையில வரவேற்பு கொடுப்பதாக தீர்மானித்துள்ளோம் அதை நோக்கி எங்களுடைய சிந்தனையும் செயல்பாடும் இருக்கும் நிச்சயமாக இந்த பாராளுமன்ற தேர்தலில் மோடியை வீட்டுக்கு அனுப்புவதான் எங்களுடைய முக்கியமான நோக்கம் இந்தியா கூட்டணியை வெற்றி பெற செய்வதுதான் எங்களுடைய ஒரே லட்சியம் எங்களுக்கு சீட்டு தேவையில்லை பார்லிமெண்ட் பொறுத்தவரை அசம்பி அதிகம் அப்படி பேசுவாங்க ஜல்லிக்கட்டை பொறுத்தவரை முதல்ல முதல்ல ஒரு விஷயம் தாங்க சொல்லியோம் அதாவது பீட்டா போன்ற அமைதியா சொல்லக்கூடிய எல்லாமே வந்து மாடுகளுக்கு எந்த விதமான சேதம் வந்த கூடாது எந்த விதமான ஆபத்து விளையக்கூடாது ரொம்ப கவனமா இருக்காங்க அது கண்டிஷன்ல தமிழ்நாடு அரசும் போட்டுட்டு இருக்காங்க ஆனால் மனித உயிர்களை பத்தி ஏன் சிந்திக்கலாம் மாட்டினுடைய உயிர்களை பத்தி சிந்திப்பவர்கள் வந்து இந்த மூணு உயிர் பலியாக இருக்கு இந்த ஜல்லிக்கட்டில் மூணு விளை தான் மனித உயிர்கள் பலியா இருக்கு இதை பத்தி ஏன் சிந்திக்கவில்லை அப்ப நீங்கள் மாட்டுக்கு தூரத்துக்கு பாதுகாப்பு அவசியம் நிச்சயமாக விலங்குகள் பாதுகாப்பு அவசியம் அதே சமயத்துல மனித விலை மனித உயிர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும் அதற்கேற்ற வகையில் வகையில இவங்க ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடிய இதுல சில விதிமுறைகள் மாற்றப்பட வேண்டும் பாதுகாப்பு உபகரணங்களையும் மனிதர்களுக்கு சரியான வகையில செய்து குறிப்பாக எனக்கு எங்களுடைய யோசனை யோசனை கேட்டீங்கன்னா இந்த கும்புல வந்து நீங்க ரப்பர் பால்ஸ் அதை பொருத்துவது இதெல்லாம் வந்து சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் செய்யலை செயல்பாட்டு கொண்டு வரல அது ஏன்னு தெரியல எங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை செயல்பட்டு நாளைக்கு இந்த மாடு முட்டி ஒரு மனிதன் இறந்தான் என்ற நிலவே வரக்கூடாது அதைக்கேற்ற வகையில் ஜல்லிக்கட்டை நடத்துவதற்கு தமிழக தமிழ்நாடு அரசாங்கம் கண்டிப்பாக முயற்சி செய்ய வேண்டும் அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு பேர் விரும்பும்போது நான் செகண்ட் ப்ரைஸ் எடுத்தது வந்து இல்லை நான் தான் ஃபஸ்ட்டே வந்துப்பேன் இது சம்மந்தமாக நீங்கள் வந்து சரியான நிலைப்பாட எடுக்கவே சரியான வகையில் இந்த ஜட்ஜ் பண்ணுறேன் இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸுக்கெல்லாம் இடம் கொடுக்காத இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளுக்கு இடம் கொடுக்காத வகையில் சரியான வகையில் ஒரு டெக்னாலஜியை பயன்படுத்தி சரியான வகையில் யார் வெற்றி பெற்றாலும் தெளிவாக அறிவிக்க வேண்டும் இல்லை எந்த ஒரு நோன்பாடு வராத வகையில் பார்த்துக்கொள்ள வேண்டியதும் இந்த ஜல்லிக்கட்டை நடத்துபவர்களும் மற்றும் தமிழக அரசுடைய கடமை அது மட்டுமல்லாது இந்த விவகை விளையாட்டை ஊக்குவிக்கணும்னு சொன்னால் நீங்கள் சும்மா காது பரிசுகள் கொடுக்க பைக் அன்பழைப்பாக கொடுங்க அதெல்லாம் இண்டிவிஜுவல்ஸ் கொடுக்காது முதலமைச்சராக முதலமைச்சர் தனிப்பட்ட முறையில் கொடுக்காது உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு தனிப்பட்ட முறையில் கொடுக்காது எம்எல்ஏ தனிப்பட்ட முறையில் கொடுக்காது அதல்ல விஷயம் நீங்கள் அது மாடுபிடி விரிவுகளில் வெற்றியடைந்த விவகளுக்கும் முக்கியமான வகைகளுக்கும் அரசாங்க வேலையை கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய முக்கியமான கோரிக்கை அதை வந்து இந்த அரசாங்கம் வந்து அப்போதான் வந்து இந்த மாதிரியான வீதமான விளையாட்டுகளை வந்து தமிழர்களுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பரிசாற்றினுடைய விளையாட்டை வந்து இங்கே ஊக்குவிக்கக்கூடிய விதத்துல இருக்கும் அதை கேட்ட வகையில் அந்த குடி விவகாரிகளுக்கு தகுந்த வேலை வாய்ப்பை அரசாங்கம் உருவாக்கி கொடுக்க வேண்டும் குறிப்பாக குறைந்தபட்சம் அந்த முதல் பரிசு இரண்டாவது பரிசு கிடைச்சவங்களுக்காக அது உண்டாக்கி கொடுக்கணும் வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் கிடைச்ச முற்றாமணிக்கு தேவை அவருடைய பெயரை வந்து விமான நிலையத்துக்கு சூட்ட வேண்டும் வந்து எத்தனை வருஷமாக இந்த கோரிக்கை தென்பகுதி தமிழ் தமிழகத்துடைய தென்பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்காது அவர் ஜாதிய தலைவர் அல்ல தேவை முத்து தேவை என்பது கம்யூனிஸ்டுகளுக்காக பல சமயங்களில் கம்யூனிஸ்டுகளும் இணைந்து போராட்டங்கள் நடத்தியவர் முத்துவணைக்கு தேவை மீது கொலை வழக்கு வந்த பொழுது தயவு செய்து பழைய வரலாறு தெரிந்தவர்களுக்கு தெரியும் அன்றைக்கு சட்டசபையிலே நடந்த வாக்குவாதத்திலே தோழர் எம் கல்யாண சுந்தம் அவர்கள் ஒன் ஒரு மணி நேரம் முப்பது நிமிடங்கள் ஒன்றரை மணி நேரம் முக்கிய அமைச்சர் சேவைக்கு ஆதரவாக அவர் குற்றம் செய்யவில்லை அவர் மீது வீணான பள்ளி சுமத்தப்படுகின்றது என்று போராடியவர் தோழர் கல்யாண சுந்தரம் அன்றைக்கு ஆனால் கல்யாணம் இன்னைக்கு எட்டெடுப்பு செய்யப்படுகின்றது அதுபோல இந்த வரலாறு யாருக்கும் தெரியாது அதனால் முத்திரமணிய தேவரோடு தோளோடு தோளோடு இணைந்து நின்று போராடியவர்கள் விடுதலை போராட்ட காலத்தையும் செய்ய அதன் பின்பாக ஜாதிய ஒழிப்புக்கு எதிரான ஆதரவான போராட்டங்களையும் வந்து கம்யூனிஸ்ட்களும் முத்தாவணி இணைந்து போக வேண்டியவர்கள் அப்படியே முத்தாவணித்தோடைய பழகை விமான நிலையத்துக்கு சூட்ட வேண்டும் என்று இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி மீண்டும் வலியுறுத்தி மாநில மத்திய அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றது இதற்கு மாநில அரசாங்கமும் தன்னுடைய சக்தியை உபயோகப்படுத்தி ஆவணம் செய்ய வேண்டும் எனவும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை யூசிபிஎஸ் ஆவாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் இதில் வந்து ஹெக்டேனு எம்பி இதில் பேச கர்நாடகாவில் நாங்கள் வந்து மசூதி எல்லாத்தையும் எடுத்துருவோம் என்ன தொடக்கம் தான் இந்த பாபு மஸ்ஜித் எடுத்து ஒரு தொடக்கம் இதை தொடர்ந்து இந்தியா முழுக்க அனைத்து மசூதிகளும் இடிக்கப்படும் அந்த இடங்களில்தான் கோயில்கள் கட்டப்படும் சொல்லுவாரு இது எவ்வளவு ஆபத்தான ஒரு மத மத நல்லிணக்கம் வாய்ந்து இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையையும் ஒற்றுமையையும் ஜனநாயக தன்மையும் சீகுடைக்கக்கூடிய பேச்சு எத்தனையோ பயங்கரவாத பேச்சு இப்ப பயங்கரவாதத்தை எப்படி அனுமதிச்சுட்டு இருக்க முடியும் நம்மளால அதனால் இதையெல்லாம் வந்து நாங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது இனிமேலும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது மத்திய அரசாங்கம் இத்தகைய பேச்சுக்களுக்கு அவருடைய எம்பிக்களோ அவருடைய எம்எல்ஏக்களோ அவருடைய முக்கிய தலைவர்களோ இத்தகைய வன்முறையை தூண்டக்கூடிய பேச்சுக்களை பேசுவதற்கு ஊக்கமளித்தால் இந்த மோடி அரசாங்கத்தை எதிர்த்து எதிர்த்து வீதியில் இறங்கி நாங்கள் போராட வேண்டிய கட்டாயம் ஏற்படும் நாங்கள் யூசிபிஐ மட்டுமல்ல நாங்கள் அனைத்து இடதுசாரி சக்திகளையும் ஜனநாயக சக்திகளையும் ஒன்றிணைத்து இந்த போராட்டங்களை ஈடுபடுவோம் அதை நாங்கள் வலியுறுத்தி சொல்ல வேண்டும்